நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியினுடைய தவிசாளராகிய நான், எனது பேர் அப்துல் ரஹ்மான். இன்று நாட்டிலே ஒரு அரசியல் சிக்கலாக மாறியிருக்கின்ற 20வது திருத்தம் தொடர்பான அதோடு தொடர்பட்ட அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி இந்த நிலவரங்களை எப்படி நோக்குகிறது, இதற்கான தீர்வாக எதனை நாங்கள் முன்மொழிகிறோம் என்கிற விஷயங்களை ஊடகங்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதனை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த நாட்டிலே ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து நல்லாட்சி ஒன்றை ஏற்படுத்துவதற்கான பல்வேறு முன்மொழிவுகள் இந்த நாட்டிலே மேற்கொள்ளப்பட்டன. அதில் மிக பிரதானமான ஒன்று 19வது திருத்த சட்டம். அது ஓரளவு தூரம் எதிர்பார்க்கப்பட்ட விதத்தில் அது அமையாவிட்டாலும் கூட ஓரளவு தூரம் திருப்திகரமாக அந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஏகமனதாக இந்த நாட்டிலே அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்த நாட்டிலே தேர்தல் திருத்தம் என்பது இன்னும் ஒரு பாரிய சட்ட திருத்தமாக, யாப்பு திருத்தமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் அது இன்று பாரிய ஒரு இழுபறியாக, குழப்பமான நிலையாக மாறியிருக்கிறது. எந்த அளவு தூரம் என்றால் பிரதமருடைய, ஜனாதிபதியுடைய, அரசாங்கத்துடைய ஸ்திரத்தன்மையை, அவர்களுடைய அரசியல் இருப்பையும் பாதிக்கக்கூடிய அளவு இழுபறியான நிலவரமாக அந்த நிலைமை மாறியிருக்கிறது. இது தொடர்பில் இன்று எல்லோரும் நாட்டினுடைய எதிர்காலம் எப்படி அமையும், இந்த நிலவரம் எங்கு போய் முடியும் என்று எல்லோரும் மிக கவலையோடு எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஏறத்தாழ அரசியல் ரீதியாக ஒரு குழப்பமான நிச்சயமில்லாத சூழலைத்தான் இந்த நிலவரம் இப்போது ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விடயங்களில் இந்த நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், அது ஒரு நல்லாட்சியை நோக்கி ஆட்சி மாற்றமாக இருக்க வேண்டும் என்று மிக ஆரம்ப காலத்திலே இருந்து பாடுபட்ட உழைத்த ஒரு அமைப்பு என்ற வகையிலே நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி 20வது திருத்த சட்டம் தொடர்பிலும் ஆரம்ப காலத்திலிருந்தே கரிசனை செலுத்தி பங்காற்றி உரியவர்களோடு தொடர்பட்டு பங்களிப்புகளை செய்து வந்திருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் மிக ஆரம்பத்திலிருந்து சொன்ன ஒரு விஷயம்தான், தேர்தலுக்கு முன்னர் கூட ஜனாதிபதி மைத்ரி அவர்களிடமும் பிரதமர் அவர்களிடம் நாங்கள் கோரியிருந்த விஷயம், தேர்தல் திருத்தம் மானது இந்த நாட்டில் மக்களுடைய சமத்துவம், மக்களுடைய நீதியான பாராளுமன்ற, நியாயமான பாராளுமன்ற பிரதிநிதித்துவம், அதன் மூலமாக ஒரு தேசிய ஒருமைப்பாடு என்பவற்றை உறுதி செய்வதாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் ஏற்பட்ட பல அரசியல் பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் ஒவ்வொரு சமூகங்களும் தங்களுக்கு உரிய பங்கு ஆட்சியில் கிடைக்கவில்லை, மத்திய அரசாங்கத்தில் கிடைக்கவில்லை, பாராளுமன்றத்தில் கிடைக்கவில்லை என்கிற அடிப்படையில் தான் இந்த நாட்டிலே பல்வேறு அரசியல் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் நல்லாட்சி ஏற்படுத்துவதாக சொல்லிக்கொண்டு கொண்டு வருகிற எந்த ஒரு சட்ட திருத்தமும் யாப்பு திருத்தமும் மீண்டும் ஒரு புதிய தேசிய பிரச்சனையை, அரசியல் பிரச்சனையை இனமுறுகலை ஏற்படுத்துவதாக அமைந்துவிடக்கூடாது என்பதன் அடிப்படையில் அது எல்லா சமூகங்களுடைய நியாயமான அரசியல் பிரதிநிதித்துவத்தை உத்தரவாதம் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லி வைத்திருந்தோம். 20வது திருத்தத்தை ஏன் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்படுகிற இரண்டு அடிப்படையான நியாயங்கள் இருக்கிறது. அதுதான் ஒன்று, முதலில் விருப்பு வாக்கு முறை, அது ஏற்படுத்தியிருக்கிற பாரதூரமான நிலவரங்கள், வன்முறைகள், அது ஏற்படுத்தியிருக்கிற செலவு, அது ஏற்படுத்தியிருக்கிற உட்கட்சி சண்டைகள் போன்ற விஷயங்களை இல்லாதொழிக்க வேண்டும் என்பது ஒரு அடிப்படையான விஷயம். இரண்டாவது விஷயம், ஒவ்வொரு தொகுதிக்குமான பொறுப்பு சொல்லக்கூடிய, பதிலளிக்கக்கூடிய, மக்களுடைய நலன்களை கவனிக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்தாக வேண்டும் என்பது இரண்டாவது விஷயம். இந்த இரண்டையும் நிறைவு செய்வதற்கான சட்ட திருத்தம் வருகிற போது அது இன்னும் புதிய பிரச்சனைகளை உருவாக்கிவிடக்கூடாது என்பதிலே தான் நாங்கள் மிக கவனமாக இருந்தோம். இந்த நாட்டை பொறுத்தவரையிலே நமக்கு தெரியும், சிறுபான்மை சமூகங்களுடைய அல்லது சிறிய கட்சிகளுடைய, அரசியல் ரீதியாக சிறுபான்மை கட்சிகளுடைய பிரதிநிதித்துவம் என்பது இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டை கொண்டு வருவதில், இந்த நாட்டில் ஒரு உண்மையான ஜனநாயகத்தை கொண்டு வருவதில் மிகவும் முக்கியமான ஒன்று. உண்மை சொல்ல போனால் இந்த சிறுபான்மை கட்சிகள் அல்லது சிறிய கட்சிகளுடைய விகிதாசாரம் இந்த நாட்டில் ஏறத்தாழ 40%, கிட்டத்தட்ட 40% நாட்டின் குடித்தொகையை, மக்களுடைய அபிப்பிராயத்தை பாதிக்கிற ஒரு விஷயம் இது என்பதன் அடிப்படையில் அவர்களுடைய விருப்பு வெறுப்பு, அவர்களுடைய எதிர்கால பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் என்பதெல்லாம் மிகவும் கவனமாக உள்வாங்கப்பட வேண்டிய ஒரு பொறுப்புடன் உள்வாங்கப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு பிறகு, மிகுந்த வாத பிரதிவாதங்களுக்கு பிறகு இப்போது பாராளுமன்றத்துக்கு அல்ல, இப்போது வர்த்தமானில் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த சட்ட வரைவு, திருத்த வரைவு, யாப்பு வரைவு இந்த நோக்கங்களை நிறைவு செய்வதாக இல்லை. அது ஒரு மற்றும் ஒரு பாரிய குழப்ப நிலையை இப்போது ஏற்படுத்தியிருக்கிறது. இதுதான் இங்குள்ள பாரிய சர்ச்சை. உண்மையில் இதில் இருக்கிற அடிப்படை பிரச்சனை என்ன, எங்களை பொறுத்தவரை நாங்கள் இதை எப்படி பார்க்கிறோம் என்றால், அடிப்படை பிரச்சனை என்னவென்றால், இப்படி உண்மையிலேயே ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட 19வது திருத்தத்தையும் இப்போது கொண்டு வரப்படவிருக்கின்ற 20வது திருத்தத்தையும் ஒப்பிடுகிற போது இரண்டுக்கும் இடையில் பொதுமக்களுடைய பார்வையை பொறுத்தவரையில் ஒரு பாரிய வித்தியாசம் இருக்கிறது. அதாவது 19வது திருத்தம் நிறைவேற்ற அதிகாரம் உள்ள ஜனாதிபதி முறை, பாராளுமன்ற முறை, ஏனைய விஷயங்களை பொறுத்தவரையில் நேரடியாக இந்த நாட்டில் ஒவ்வொரு குடிமகனும் நேரடியாக அதிலே பாதிக்கப்படுவதில்லை, அது நேரடியாக அக்கறை காட்டுவதில்லை. ஆனால் 20வது திருத்த சட்டம் ஒவ்வொரு குடிமகனுடைய நேரடியான வாக்குரிமையை, பாராளுமன்ற பிரதிநிதித்துவ உரிமையை பாதிக்கிறது என்பதனால் ஒவ்வொரு நாட்டு மக்களுடைய நலன்களையும் நேரடியாக பாதிக்கிறது என்பதன் அடிப்படையில் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இந்த முக்கியத்துவம் கருத்தில் கொள்ளப்பட்டு இந்த சட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு வர்த்தமானில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் அது அப்படி இல்லை என்பதுதான் அடிப்படையான பிரச்சனை. எனவே இந்த ப்ராசஸ், இந்த சட்ட வரைவை தயாரிப்பதற்காக கடைபிடிக்கப்பட்ட நடைமுறை, இந்த ப்ராசஸ் பெரிய ஓட்டை உடைசலை கொண்டதாக, பெரிய பலவீனத்தை கொண்டதாக இருக்கிறது. அது ஒரு முறையான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்படவில்லை, முறையான திட்ட வரைவுகள் பொதுமக்களுக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை, முறையான கருத்துக்கள் உள்வாங்கப்படவில்லை. மிக அடிப்படையில் ஏற்கனவே நாங்கள் எதை இல்லாத ஒழிக்க பாடுபடுகிறோமோ அதை மனதில் கொண்டதாகவும் ஏனைய புதிய பிரச்சனைகளை உருவாக்காத வகையிலும் இது உருவாக்கப்படவில்லை என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லலாம். எந்த அளவு தூரம் என்றால், ஏறத்தாழ 255 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு சபையாக இது அமைய வேண்டும் என்ற வரைவு பேசப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் திடுதிப்பென உடனடியாக அமைச்சரவையிலே ஒரு நாள் காலை 225 மாற்றம் பெறுகிறது. திரும்ப 2 நாட்களிலே திடுதிப்பாக, அடுத்த நாள் என்று நினைக்கிறேன், திடுதிப்பாக இல்லை அது 237 என்று வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்படுகிறது. இப்படி கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நிறுவனங்களுக்கும் எல்லோருக்குமே பாரிய குழப்பத்தில் ஆழ்த்துகிற வகையில் தான் இந்த முறை நடைமுறை பின்பற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்குள்ள ஒரு மிக அடிப்படையான தவறு என்று நாங்கள் கருதுகிறோம். அத்தோடு இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த திருத்தத்தை பார்க்கிற போது மேலோட்டமாக சொல்லப்படுகிற விஷயம் அடிப்படையில் இது விகிதாசார முறைதான் என்று சொல்லப்படுகிறது. அடிப்படையில் இது விகிதாசார முறைதான். விகிதாசார முறைக்குள்ளால் தொகுதிவாரி முறையை நாம் உள்வாங்கி இருக்கிறோம் என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்குள்ள அடிப்படையான குறைபாடு என்னவென்றால், இப்போது முன்மொழியப்பட்டிருக்கிற திட்டத்தில் நமக்கு தெரியும், இப்போது முன்மொழியப்பட்டிருக்கிற திட்டத்திலே தொகுதி வாரியாக 200 பேர் டிபிஆர், பிஆர், மாவட்ட பிஆர், மாவட்ட ரீதியான விகிதாசார முறையில் 200 பேர் தெரிவு செய்யப்படும். அதுக்கு அப்பால் 37 பேர் தேசிய பட்டியல் மூலம் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதி வாரி மூலமாக 200 பேர் தெரிவு செய்யப்படுகிற வேளை இந்த 200 பேரையும் தொகுதி வாரியாக உரிய விகிதாசார முறையில் தெரிவு செய்யக்கூடிய மெக்கானிசம், பொறிமுறையை நாங்கள் இங்கே காணவில்லை. என்ன நடக்கிறது என்றால், தொகுதி வாரி ரீதியாக first past FPP, first past post system, அந்த முறை மூலம் தெரிவு செய்யப்படுவதற்காக அளிக்கப்படுகிற வாக்குகளை கொண்டுதான் தொகுதி ரீதியாக அளிக்கப்படுகிற வாக்குகளை கொண்டு மாவட்ட ரீதியான விகிதாசாரம் கணக்கெடுக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இங்கே அடிப்படை மிக நுணுக்கமாக ஆராய்கிற போது மாவட்ட விகிதாசாரத்தை உத்தரவாதப்படுத்தக்கூடிய ஒரு வாக்களிப்பு முறை இங்கு இல்லை என்பதுதான் அடிப்படையான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மிக இதை மேலோட்டமாக பார்க்கிற போது தெரியாது. மிக நுணுக்கமாக இந்த விஷயத்தை ஆராய்ந்தால், எப்படி நடக்கிறது என்று ஆராய்ந்தால், உதாரணத்தை நாங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு அங்கத்தவரை கொண்ட ஒரு தொகுதி எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு அங்கத்தவரை ஒரு தனிநபர் அங்கத்தவரை கொண்ட தொகுதியில் ஒவ்வொரு கட்சிகளையும் ஒரு வேட்பாளரை தான் நிறுத்தும். அங்கே சிறுபான்மை சமூகங்கள் சிதறி வாழ்கிற போது அவர்களால் தனியே மாவட்ட ரீதியான வீதாசாரத்தை பார்க்கிற போது பெரிய கட்சிக்குரிய மாவட்ட வீதாசாரம் மாத்திரம் இங்கே கணக்கெடுக்கப்படுமே தவிர அதிலே உள்வாங்கப்பட்டிருக்கிற சிறிய சிறுபான்மை கட்சிகளுடைய விகிதாசாரம் என்ன என்பது, அதில் எப்படி கணக்கெடுப்பது என்பதற்கான பொறிமுறை இங்கே கிடையாது. இந்த இடத்தில்தான் இரட்டை வாக்கு கொண்டு வரப்பட வேண்டும், இரட்டை வாக்குச்சீட்டு நடைமுறை கொண்டு வரப்பட வேண்டும் நியாயம் பிறக்கிறது. அந்த நியாயம் சொல்லப்படுகிறது. இரட்டை வாக்கு நடைமுறை என்பது தொகுதியிலே போட்டியிடுகிற ஒருவருக்கு தொகுதிவாதி ரீதியாக தெரிவு செய்கிற வாக்கை ஒரு வாக்காளர் அளிப்பார். அதற்கப்பால் தான் விரும்புகிற அந்த கூட்டணிக்கோ அல்லது கூட்டணியில் அங்கம் வகிக்கிற இன்னும் ஒரு கட்சிக்கோ விரும்புகிற கட்சிக்கோ வாக்களிப்பார். அந்த வாக்குகள் எண்ணப்பட்டு மாவட்ட ரீதியாக எண்ணப்பட்டு ஒவ்வொரு கட்சிகளுக்குமான வீதாசார முறையிலான அந்த ஆசனங்கள் ஒதுக்கப்படும். அதற்கு பிறகு எந்த தொகுதி யார் வென்றிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த ஆசனங்கள் பங்கு வைக்கப்படும். எந்த தொகுதியையும் வெல்லாத ஒரு கட்சி மாவட்ட வீதாசார முறைப்படி ஆசனங்களை பெற்றிருந்தால் அது ஓவர்ஹேங்கன்னு சொல்லுகிற மேலதிக ஒதுக்கீடுகளில் இருந்து வழங்கப்படும் என்கிற ஒரு முறை சொல். இதிலே பல குழப்பங்கள் இருக்கிறது. மேலதிக ஒதுக்கீடு என்றால் என்ன, அது எத்தனை பாராளுமன்றத்துடைய அந்த எண்ணிக்கையை நாங்கள் லிமிட் பண்ண முடியும், மட்டுப்படுத்த முடியுமா என்று பல விஷயங்கள் இருக்கிறது. பொதுவாக வெளிநாடுகளில் இந்த இரட்டை வாக்கு நடைமுறை உள்ள வெளிநாடு, ஜெர்மன் போன்ற நாடுகளிலே, நியூசிலாந்து போன்ற நாடுகளிலே ஃப்ளோட்டிங் நம்பர்ஸ் சொல்வார்கள். பாராளுமன்றம் ஒரு மிதப்பு நிலையில் தான் இருக்கும். பாராளுமன்றத்துடைய எண்ணிக்கை ஒரு வருடம் ஒரு 200 இருந்தால் அடுத்த வருடம் 225 இருக்க முடியும். அது அந்த அந்த வருடம் இரட்டை வாக்கு நடைமுறையிலே ஒவ்வொரு கட்சிகளும் பெற்றுக் கொள்ளுகிற உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு அமைவாக மாறும். இலங்கைக்கு அது ரொம்ப புதிய ஒரு விடயம், அதை நாங்கள் இன்னும் அனுபவித்து பார்க்கிறோம். ஆனால் இந்த விடயங்கள் எவ்வாறு வரையறுக்கப்படுகிறது என்பது கூட இப்போது வர்த்தமானியிலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த சட்ட வரைவிலே சொல்லப்படவில்லை. இது பெரிய குழப்ப நிலைமை உண்டாக்கி இருக்கிறது. எனவே நான் ஏற்கனவே நான் சொன்ன அந்த நியாயத்தின் அடிப்படையில் தான் மாவட்ட விகிதாசார முறையில் தான் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று சொன்னாலும் கூட அதற்கான ஒரு வாக்களிப்பு பொறிமுறை இங்கு இல்லை என்பதனால் தான் இரட்டை வாக்கு நடைமுறை இங்கு சொல்லப்படுகிறது. ஆனால் இரட்டை வாக்கு நடைமுறை உண்மையிலேயே நாம் எதிர்பார்க்கிற தீர்வை கொண்டு வருமா என்கிற ஒரு புதிய ஆய்வு நமக்கு இப்போது தேவைப்படுகிறது. ஏனென்றால் இதெல்லாம் நமக்கு ஒரு புதிய விஷயம். சிறுபான்மை கட்சிகள், சிறிய கட்சிகள் எல்லோரும் மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய விடயமாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் மேலோட்டமாக மீண்டும் ஒரு முறை மேலோட்டமாக பார்க்கிற போது இரட்டை வாக்கு நடைமுறையிலே சிறுபான்மை கட்சிகளுடைய வாக்கு எண்ணிக்கைகளை நாங்கள் மாவட்ட ரீதியாக தனியாக கணக்கிட முடியும் என்று இருந்தாலும் கூட அங்கே மெனிப்புலேஷன், ஒரு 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 அந்த வாக்குச்சீட்டு துஷ்பிரயோகத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்ற விஷயத்தை நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். எப்படி என்றால், ஒரு பெரிய கட்சி தங்களுடைய உறுப்பினர்களை ஒரு தொகுதியிலே நிறுத்திவிட்டு உறுப்பினர் தொகுதி ரீதியான வாக்கை அவருக்கு அளிக்க சொல்லிவிட்டு தமக்கு சார்பான சுயேட்சை குழுக்களை அல்லது இன்னும் ஒரு கட்சிகளை செயற்கையாக நிறுத்திய தேர்தலிலே அவர்களுக்கு மாவட்ட ரீதியான வாக்குகளை இரண்டாவது வாக்கை பயன்படுத்தி அளிக்கலாம் என்று சொன்னால் ஒரு செயற்கையான தேர்தல் முடிவுகள், உண்மையான மக்கள் விருப்பங்களை பிரதிபலிக்காத செயற்கையான தேர்தல் முடிவுகள் உருவானால் அது சிறுபான்மை கட்சிகளை பாதிக்கும் என்பது ஒரு விஷயம். நான் உண்மையிலேயே சிறுபான்மை மக்களுடைய அந்த அந்த பிரதிநிதித்துவத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இரட்டை வாக்கை கொண்டு வருகிறோம் என்றால் அது அங்கு இல்லாமல் போய்விடும் என்கிற அபாயம் இருக்கிறது. அதற்கும் அப்பால் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் உண்மையிலேயே மக்களுடைய விருப்புகளை உண்மையான முறையில் பிரதிபலிக்காத ஒரு செயற்கையான பாராளுமன்றமாக அமையக்கூடிய ஒரு அபாயமும் இருக்கிறது என்ற விஷயத்தை சுட்டிக்காட்டப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், நேற்று கூட பாராளுமன்ற விவாதங்களிலே இது கடுமையாக இந்த விஷயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது சிறிய கட்சிகள் எல்லோருமாக சேர்ந்து, சிறிய கட்சிகள் சிறுபான்மை கட்சிகள் எல்லோருமாக சேர்ந்து இந்த முறைமையை நாங்கள் பரிசீலிப்பதாக இருந்தால், ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இரட்டை வாக்குச்சீட்டு நடைமுறை வேண்டும் என்ற ஒரு ஏகோபித்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதிலும் சில திருத்தங்களை மாற்றங்களை செய்ய வேண்டிய ஒரு தேவை, ஆழமாக யோசிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்ற நிலைப்பாட்டை நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி எங்களுடைய கலந்துரையாடலிலே நிபுணர்களோடு நாங்கள் கதைத்த விஷயங்களின் அடிப்படையிலே நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். அது இந்த ஊடக சந்திப்பு மூலமாக சொல்ல நினைக்கிற நாங்கள் ஒரு முக்கியமான விஷயம். இரட்டை வாக்குச்சீட்டு நடைமுறை மிக கவனமாக யோசிக்கப்பட வேண்டும். அது எவ்வாறெல்லாம் துஷ்பிரயோகம் செய்யப்படும், உண்மையிலேயே சிறுபான்மை சிறிய கட்சிகளுடைய நலன்களை அது பாதுகாக்குமா அல்லது மீண்டும் பெரும்பான்மை கட்சிகள் தமக்கு சாதகமாக அதனை பயன்படுத்தக்கூடிய நிலை உருவாகுமா என்ற விஷயங்கள் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் இங்கே இருக்கிற ஒரு அபாயம், அந்த இரட்டை வாக்குச்சீட்டு முறையிலே இந்த கிராஸ் ஓட்டிங்னு சொல்வார்கள். தொகுதியிலே ஒரு கட்சிக்கு வாக்களித்து விட்டு மாவட்ட ரீதியாக இன்னொரு கட்சிக்கு வாக்களிக்கிற நிலைமை வருகிற போது இதை செயற்கையாக பெரும்பான்மை கட்சிகள் தங்களுக்கு சார்பாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அபாயம் இருக்கிறது. கிராஸ் ஓட்டிங் என்கிற மேனிப்புலேஷன் இருக்கிறது என்பதுதான் உள்ள அபாயம். இதை யோசிக்கணும். அப்படி என்றால் இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு உரிய ஒரு முடிவை கண்டாகணும். அந்த வகையில்தான் சில தீர்வுகளை சில நிபுணர்கள் இப்போது முன்வைத்திருக்கிறார்கள். இவற்றை சாதகமாக பரிசீலிக்க முடியும் என்பது நாங்கள் இந்த ஊடக சந்திப்பில் சொல்லுகிற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். பேராசிரியர் சுதந்த லியனகே போன்றவர்கள் இதற்கு தீர்வான சில நடைமுறைகளை முன்வைத்திருக்கிறார்கள். அவற்றை நாங்கள் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி சாதகமாக பரிசீலிக்கிறது. அது எப்படி என்றால், இரட்டை வாக்குச்சீட்டு நடைமுறை என்ன நோக்கத்துக்காக சிறுபான்மை சிறிய கட்சிகள் கோருகிறதோ அந்த நோக்கத்தை நிறைவு செய்யக்கூடியதாக ஒரு வாக்கு நடைமுறையை அமல்படுத்துவது, ஒரு வாக்குச்சீட்டை பயன்படுத்துவது. நான் சொல்லுகிற விஷயம் தெளிவாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். தொகுதி வாரியிலே தொகுதி ரீதியாக ஒருவரை தெரிவு செய்கிற போது சிறுபான்மை கட்சிகள் அந்த பெரிய கட்சிக்கான வாக்கு மட்டும் அளிக்கப்படுகிறது. எனவே சிறுபான்மை கட்சிகளுக்கு கிடைக்கிற வாக்குகளுடைய எண்ணிக்கையை கணக்கிட முடியாமல் போகிறது. எனவே மாவட்ட ரீதியில் சிறுபான்மை கட்சிகளுக்கு உரித்தாகிற பாராளுமன்ற பிரதிநிதித்துவ எண்ணிக்கை என்பதனை எங்களால் கணக்கெடுக்க முடியாமல் போகிறது. எனவே இரண்டு வாக்கு நடைமுறை வேண்டும் என்பதுதான் இரட்டை வாக்குச்சீட்டு நடைமுறையில் உள்ள நியாயம். இதை ஒரு வாக்குச்சீட்டினூடாக உத்தரவாதப்படுத்த முடியுமா? உத்தரவாதப்படுத்த முடிந்தால் அந்த மேனிப்புலேஷனை இல்லாமல் ஆக்கலாம். அது துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை அல்லது அது மோசடி செய்யப்படுவதை இல்லாமல் செய்யலாம். உண்மையிலே சிறுபான்மை கட்சிகளுக்கு கிடைக்கிற வாக்குகளை தனியாக கணக்கிடலாம் என்கிற நோக்கத்தின் அடிப்படையிலே ஒரு புதிய பொறிமுறையினை, ஒரு புதிய ஒற்றை வாக்குச்சீட்டு நடைமுறையினை இங்கே பரிந்துரை செய்கிறார்கள். அந்த விஷயத்தை நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். அது எப்படி இருக்கும் என்றால், இங்கே இப்படியான ஒரு வாக்குச்சீட்டாக இதனை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியும் என்றால், இரட்டை வாக்குச்சீட்டுக்கு பதிலாக ஒரு ஒற்றை வாக்குச்சீட்டு இப்படி அமைய முடியும் என்றால், இதில் தொகுதி ரீதியாக ஒரு வாக்கை மாத்திரம்தான் ஒருவர் அளிப்பார். தொகுதி ரீதியாக ஒருவரை தேர்ந்தெடுத்தார். ஆனால் மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு கட்சிகளும் பெற்றுக்கொள்ளக்கூடிய, ஒவ்வொரு சிறிய கட்சிகளும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாக்குகளை கணக்கிட்டு மாவட்ட ரீதியான அவருடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவ எண்ணிக்கையையும் கணக்கிடக்கூடிய வாய்ப்பை இது கொடுக்கும் என்று ஒரு வாய்ப்பு இதில் இருக்கிறது. எப்படி என்றால், இங்கே பார்த்தீர்கள் சொன்னால் ஒரு அணியா இரண்டு கூட்டணி இங்கே இருக்கிறது, ஒரு தனியான கட்சி உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், ஒரு கூட்டணியாக இங்கே அன்ன சின்னத்திலே ஒரு கூட்டணி இருக்கிறது. அதிலே உதாரணத்துக்கு ஐக்கிய தேசிய கட்சி, முஸ்லிம் காங்கிரஸ், பல கட்சிகள் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால், ஒரு தொகுதியிலே வாக்களிக்கிற போது அந்த தொகுதிக்கு ஒரு உறுப்பினரை நிறுத்திவிட்டு இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அந்த உறுப்பினருக்காக பிரச்சாரம் செய்வார்கள். செய்கிற போது அன்ன சின்னம் கட்சிக்குரியவர் சொல்வார், இந்த வேட்பாளரை தெரிவு செய்யும் முகமாக நீங்கள் அன்ன சின்னத்துக்கு வாக்களிக்கலாம். முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர் சொல்வார், அதே வேட்பாளரை தெரிவு செய்யும் முகமாக குறிப்பிட்ட தொகுதியிலே நீங்கள் மர சின்னத்துக்கு வாக்களிக்கலாம். இந்த தொகுதியிலே இந்த கிளஸ்டர்,
පොඩ්ඩක් පේනවා.
இந்த கிளஸ்டரில் இருக்கிற, இந்த தொகுதியில இருக்கிற எல்லா சின்னங்களுக்கும் ஒரு தொகுதியிலே ஒருவர் வாக்களித்தால் ஒரு வாக்கு தான் அளிப்பார். அது அந்த கூட்டணிக்குரிய வாக்காக மாறும். இதுதான் இந்த ஒற்றை வாக்குச்சீட்டு நடைமுறை. இரட்டை வாக்குச்சீட்டு நோக்கத்தை நிறைவு செய்யும் வகையில் ஒற்றை வாக்குச்சீட்டு நடைமுறை என்பது இதுதான். எனவே என்ன நடக்கும் என்றால், இந்த இந்த எந்த எந்த சின்னங்களுக்கு கிடைக்கிற வாக்கும் இந்த கூட்டணிக்கான வாக்காக கருதப்பட்டு யார் அதிகப்படியான வாக்கை FPP மூலம் பெறுகிறாரோ, சாதாரண பெரும்பான்மை ஒருவர் பெற்றுக் கொள்கிறாரோ, அவர் அந்த தொகுதியிலே உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவார். இப்போது மாவட்ட ரீதியாக தனியாக ஒவ்வொரு கட்சிகளும் பெற்றுக்கொண்ட வாக்குகளை தனித்தனியாக நாங்கள் கணக்கிட முடியும். ஒவ்வொரு தொகுதியிலும் முஸ்லிம் காங்கிரஸ், சிறுபான்மை கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி போன்ற கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை தனித்தனியாக கணக்கிட்டு மாவட்ட ரீதியாக இவர்களுடைய வாக்கு விகிதாசாரம் என்ன என்பதன் பிரகாரம் இந்த கட்சிகளுக்கு கிடைக்க வேண்டிய உறுப்புரிமையை நாங்கள் கணக்கிட முடியும். எனவே இரண்டு நோக்கங்களையும் நிறைவு செய்யக்கூடிய இந்த முறையில் இரண்டு நோக்கங்களையும் நிறைவு செய்யக்கூடிய ஒரு ஒற்றை வாக்குச்சீட்டு நடைமுறையை நாங்கள் அமுல்படுத்தலாம் என்கிற புதிய யோசனை இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த யோசனை சிறுபான்மை கட்சிகள், சிறிய கட்சிகள் சாதகமாக பரிசீலிக்கக்கூடிய ஒரு யோசனை என்பதனை நாங்கள் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி சொல்லி வைக்க கூற விரும்புகிறது. இதற்கு வழங்கப்பட்ட காலம் போதாது, இதற்காக மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடல் போதாது, இதற்காக கொடுக்கப்பட்ட அந்த உள்ளிருக்கப்பட்ட கருத்துக்கள், அந்த தகவல்கள் போதாது. எனவே இதற்கு இன்னும் அதிக காலம் எடுத்து அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும். ஏனென்றால் மிக ஆரம்பத்திலே நாங்கள் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி சொன்ன ஒரு விஷயம்தான், தேர்தல் திருத்தம் நாட்டுக்கு அவசியமானது. ஆனால் இதில் காட்டப்படுகிற அவசரமும் வேகத்தை பார்க்கிற போது இதில் ஒரு கபடத்தனமான நோக்கம் இருக்கிறது நமக்கு தெரிகிறது என்று நாங்கள் ஒரு 2-3 மாதத்துக்கு முந்தைய சொல்லியிருந்தோம். காட்டப்படுற அவசரத்தையும் அந்த வேகத்தையும் பார்க்கிற போது இதனுடைய நோக்கம் வித்தியாசமானது, ஒரு கபடத்தனமானது என்ற விஷயத்தை அது இப்போது புலனாக இருக்கிறது. இப்போது உள்ள சட்ட வரைவின்படி எப்படி அமையும் என்றால், இப்படியான ஒரு புதிய வாக்குச்சீட்டு நடைமுறை அமல்படுத்தப்படாமலும் இப்போது இருக்கிற இந்த நிலவரத்தின் சட்ட வரைவின்படியும் வர்த்தமான அறிவிப்பின்படியும் ஒரு சட்ட திருத்தம் வருமாக இருந்தால் இந்த நாட்டிலே பல கட்சி ஜனநாயகம் இல்லாத ஒழிக்கப்பட்டு இரு கட்சிகள் மாத்திரம் தங்களது ஆதிக்கத்தை வைத்துக் கொள்கிற, ஆட்சியை மாறி மாறி வைத்துக் கொள்கிற ஒரு புதிய ஜனநாயக விரோதமான சூழல் தோன்றும். இது பல அரசியல் குழப்ப நிலைகளுக்கு, இன ரீதியான குழப்ப நிலைமைகளுக்கு, நாட்டினுடைய ஒற்றுமைக்கு பாதகமாக அமையக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. ஏனென்றால் இதன் பிரகாரம் இப்போது இருக்கிற சட்ட வரைவின் பிரகாரம் எல்லா சிறிய கட்சிகளும் ஏதோ ஒரு வகையில் கூட்டணிக்கே சென்றாக வேண்டும். ஏதாவது கூட்டணியிலே கூட்டணி அரசியலுக்கு சென்றாக வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த கூட்டணி அரசியல் கால ஓட்டத்திலே ஒவ்வொரு கட்சிகளுடைய அடையாளத்தை, அவருடைய இருப்பை, அவருடைய தனித்துவத்தை இல்லாமலாக்கி கடைசியில் ஒவ்வொரு இரண்டு கட்சிகள் மாத்திரமே தங்களது செல்வாக்கை நிலைநிறுத்துகிற ஒரு வேலை திட்டமாக இது மாறும். எனவே இந்த நாட்டிலே சமூகங்களுடைய அரசியல் ரீதியான கருத்து, வித்தியாசமான கருத்து கொண்டவருடைய, டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் கொண்டவருடைய அந்த தனித்துவம் பாதுகாக்கப்படுகிற ஒரு அரசியல் ஜனநாயகம் இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே அந்த வகையிலே இப்போது இருக்கிற இப்போது பிரேரிக்கப்பட்டிருக்கிற அறிவிக்கப்பட்டிருக்கிற வர்த்தமான அறிவித்தல் வாபஸ் வாங்கப்பட்டு முறையான கலந்துரையாடல் செய்யப்பட்டு முறையான உள்ளூர்ப்பு செய்யப்பட்டு உரிய காலம் அதற்கு எடுக்கப்பட்டு செய்ய வேண்டும். இது அவசரமாக செய்கிற ஒரு விஷயம் கிடையாது, அவசர அவசரமாக செய்து முடிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இது இந்த விஷயத்தை அரசாங்கம் செய்ய நினைக்கிற முறையை பார்க்கிற போது ஒரு வகையான புல்டோசிங், எல்லாத்தையும் இடித்து தகர்த்து விட்டு அப்படியே கொண்டு இதை எல்லோருடைய மத்தியில் திணிக்கிற ஒரு விஷயமாகத்தான் நடக்கிறது. இந்த அணுகுமுறை பிழை என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த வகையில் நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். ஜனாதிபதி அவர்கள், ஜனாதிபதி மைத்திரி அவர்களுடைய நோக்கத்தை நாங்கள் பாராட்ட வேண்டும். மக்களுக்கு அளித்த வாக்குறுதியினை நல்லாட்சி ஏற்படுத்துவதற்காக இந்த நாட்டிலே கொண்டு வருவேன் என்று சொன்ன சட்டங்களை அவர் கொண்டு வருவது ஆர்வமாக இருக்கிறார், நாங்கள் பாராட்ட வேண்டும். ஆனால் இரண்டு பெரும்பான்மை கட்சிகளும் இதை கையாண்ட விதம் மிகவும் ஏட்டிக்கு போட்டியாக, மிகவும் பாதகமான முறை, நாட்டுக்கு பாதகமான முறையிலே மாறியிருக்கிறது. இதை இவர்கள் இன்னும் அனுசரணையாக எல்லோரையும் அனுசரித்து எல்லோருடைய கருத்துக்களை உள்வாங்கி செய்திருந்தால் இன்னும் சிறப்பாக இது அமைந்திருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இறுதியாக இப்போது இந்த சூழ்நிலையிலே இப்போது அரசியல் ரீதியான ஒரு ஸ்தம்பித நிலை, அரசாங்கம் சிறுபான்மை அரசாங்கமாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க தலைவருடைய அரசாங்கம் ஒரு சிறுபான்மை அரசாங்கம் இருக்கிறது. எதிர்க்கட்சி மிகவும் பலமாக இருக்கிறது. ஆளுங்கட்சியில் இருந்து கொண்டே பல பாராளுமன்றத்தில் இருக்கிற பல உறுப்பினர்களை இவர் ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா அடையாளப்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. என்ற ஆளுங்கட்சியில் ஒரு கட்டத்தில் இருக்கிறார். ஆனால் ஆளுங்கட்சிக்கு எதிரான பிரேரணைகளில் நம்பிக்கையில்லா தீர்மானங்களில் பலர் கையெழுத்திருக்கிறார்கள். 105 பேர் பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைகளை கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகவும் குழப்பமான ஒரு அரசியல் சூழ்நிலை. இந்த சூழல் தொடர்வது நாட்டுக்கு பொருத்தமானதல்ல. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உண்மையில் சொல்ல போனால் இப்படியான ஒரு வாதத்தை சிலர் முன்வைக்கக்கூடும். 6 வருடம் இந்த பாராளுமன்றம் இயங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மக்கள் இதற்கு ஆணை அளித்தார்கள் என்று சொல்ல முடியும். உண்மைதான். அது 2010ஆம் ஆண்டிலே. 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நடந்த தேர்தலில் மக்கள் ஒரு புதிய ஆணையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த புதிய ஆணை எதுவென்றால், அந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்வைக்கப்பட்ட அந்த வேலை திட்டம், ஜனாதிபதி ஒரு புதிய ஒரு ஜனாதிபதி, புதிய ஒரு அரசாங்கம், ஒரு 100 நாள் வேலை திட்டம் என்கிற இந்த அம்சங்களுக்காகத்தான் மக்கள் ஆணையிட்டார்கள். ஒரு புதிய ஆணை. பழைய ஆணை, பழைய தீர்ப்பு ஒரு புதிய நீதிமன்ற தீர்ப்பு மூலம் மாற்றப்படுவது போல அந்த பழைய மக்களுடைய ஆணை இப்போது புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய ஆணையின் பிரகாரம் இந்த அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட ஆணை முடிந்திருக்கிறது என்றுதான் நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். மக்கள் ஆணையும் தாண்டி இந்த அரசாங்கத்தை இழுத்துக்கொண்டு, செயற்கையாக இழுத்துக்கொண்டு செல்ல முற்படுகிற போது இந்த அரசியல் குழப்ப நிலைமையும் இந்த அரசியல் சிக்கலான நிலைமை தோன்றிருக்கிறது. எந்த அளவு தூரம் என்றால் மிக சாதாரண ஒரு நிதி சட்ட மூலத்தை கூட பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிக் கொள்ள முடியாத நிலையில் இந்த நாடு மாறியிருக்கிறது. அண்மையிலே ஊடகங்களிலே வந்த செய்திகளை நாங்கள் பார்த்தோம். நிதி நிலைமை, நிதி விஷயங்களை இந்த அரசாங்கம் கையாளுகிற நிலைமை மிகவும் சிக்கலாக மாறியிருக்கிறது. பாரிய பாரிய பொது நிர்வாக செலவுகளை சமாளிக்க முடியாமல் அரசாங்கம் திணறுகிறது. உரிய அளவு கடன் வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் அரசாங்கம் திணறிக் கொண்டிருக்கிறது. இது பொதுமக்களுக்கு உகந்தது, பொதுமக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு நலன்களுக்கு உகந்தது. எனவே பொதுமக்களுடைய நலன் கருதி சிந்தித்தால் இந்த பாராளுமன்றம் உடனடியாக கலைக்கப்பட வேண்டும். உடனடியான புதிய மக்கள் ஆணை கோர வேண்டும். அதே போல ஜனாதிபதி அவர்களுடைய இருப்புக்கும் இது பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. ஜனாதிபதி அவர்கள் நினைக்கக்கூடும், சில வேளை காலம் தாழ்த்த தாழ்த்த தனது கட்சியை ஸ்திரப்படுத்திக் கொண்டு புதிய தேர்தலுக்கு முகம் கொடுக்கலாம் என்று அவர் நினைக்கக்கூடும். ஆனால் அப்படி அல்ல. காலம் செல்ல செல்ல அவருடைய கட்சிக்குள் இருக்கிற குழப்ப நிலைமையும் பிரிவுகளும் கூடிக்கொண்டே செல்கிறது. அவருக்கு எதிராக இயங்குகிற மஹிந்த ராஜபக்ஷ அணியினுடைய பலம் கூடிக்கொண்டே செல்கிறது. எனவே ஜனாதிபதிகளுடைய அரசியல் ஸ்திரத்தன்மைக்கும் இந்த நீடிப்பு உகந்ததல்ல. எனவே பாராளுமன்றம் கலைக்கப்பட வேண்டியது. ஒட்டுமொத்தமாக முழு நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பும் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு புதிய ஒரு மக்கள் ஆணை மூலம் புதிய ஒரு பாராளுமன்றம் அமைக்கப்பட்டு இந்த சட்ட மூலங்கள், தேர்தல் சட்டம் மூலம், ஏனைய எஞ்சியிருக்கிற சட்ட மூலங்கள் நிறைவேற்றப்படலாம். ஒரு ஸ்திரமான ஒரு அரசாங்கத்தின் மூலமாக அது மேற்கொள்ளப்படலாம் என்ற விஷயத்தை நாங்கள் இதிலே வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறோம். எனவே நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி இந்த அரசியல் இந்த குழப்ப நிலைமைக்கெல்லாம் தீர்வாக பாராளுமன்றம் உடனடியாக கலைக்கப்பட்டு புதிய அவசரமான ஒரு பொது தேர்தலுக்கு செல்ல வேண்டும். அதன் மூலமாக புதிய மக்கள் ஆணை மூலம் ஒரு புதிய அரசாங்கத்தை நிறுவி மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை, மக்களுக்கு அளித்த நல்லாட்சி வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையினை இந்த ஊடக சந்திப்பு மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறது. இந்த 20வது திருத்த நடைமுறை ஒரு பரஸ்பரம் பயங்கரமான நம்பிக்கையினத்தை தோற்றுவித்திருக்கிறது. இதை நாங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். தேசிய மட்டத்திலே, சிறுபான்மை மக்கள் மத்தியிலே, எல்லோர் மத்தியிலும் ஒரு பயங்கரமான நம்பிக்கையினை தோற்றுவித்திருக்கிறது. பெரும்பான்மை கட்சிகள் கூட ஒரு கட்சி இன்னொரு கட்சியை விழுங்குவதற்காக இதனை செய்கிறதா என்கிற மனோநிலை தான் இப்போது தோன்றியிருக்கிறது. எனவே முதலில் இந்த ப்ராசஸிலே, இந்த நடைமுறையிலே ஒரு நம்பிக்கையை உருவாக்குவதற்கு ஒரு கால அவகாசம் தேவைப்படுகிறது. இது முதலாவது விஷயம். இரண்டாவது, நம்பிக்கை உருவாக்கக்கூடிய சில முன்மொழிவுகளை நாங்கள் இங்கே கொண்டு வர வேண்டியிருக்கிறது. அதிலே நாங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியுடைய முன்மொழிவாக சொல்ல வேண்டும். ஏற்கனவே நாங்கள் சொன்ன முன்மொழிவு தான் இந்த இரட்டை வாக்குச்சீட்டு நடைமுறைக்கு பதிலாக ஒரு வாக்குச்சீட்டிலே மாவட்ட வீதாசாரத்தை உறுதி செய்வதற்கான ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்று ஒன்றை சொன்னோம். அதே போல் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே முன்மொழிய நினைக்கிறோம். இந்த புதிய தேர்தல் வரைவிலே, தேர்தல் திருத்த வரைவிலே மிகவும் சந்தேகத்துக்குரிய விடயம் என்னவென்றால், வருங்காலத்திலே இந்த எல்லை நிர்ணயம், தேர்தல் தொகுதிகளுக்கான எல்லை நிர்ணயம் எப்படி அமையும், இதை யார் தீர்மானிப்பது, இது யாருக்கு வசதியாக அமையும், யாருடைய வாக்கு பலத்தையும் இன்னொரு விளங்கிக் கொள்வார்களா என்கிற பல சந்தேகம் இருக்கிறது. எனவே இதற்கு பரிகாரமாக நாங்கள் ஒன்றை முன்மொழிய நினைக்கிறோம். இந்த சட்ட வரைவுகளை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றி சட்டமாக்கியதன் பின்னர் அதன் பிறகு அமைக்கிற நிர்ணய சபை, எல்லை நிர்ணய சபை மூலமாக நிர்ணயம் செய்வது என்ற நடைமுறை ஒரு பக்கம் இருக்க, எல்லை நிர்ணய எப்படி சட்ட வரைவு இப்போது கொண்டு வரப்படுகிறதோ அதுபோல எல்லை நிர்ணய வரைவு ஒன்றையும் இப்போது கொண்டு வர வேண்டும். அதாவது டிராஃப்ட் டீலிமிட்டேஷன் நடக்க வேண்டும். எப்படி என்றால், வருங்காலத்தில் அமைக்கப்பட போகிற சட்டம் உருவானதுக்கு பிறகு நடைமுறை அமைக்கப்படவிருக்கிற எல்லை நிர்ணய சபை எதை அடிப்படையாக கொண்டு எல்லையை நிர்ணயிக்கும் என்கிற ஒரு வரைவை இப்போது செய்ய முடியும் என்றால் அது எல்லா மக்களுக்கும் நம்பிக்கையை கொடுக்கும். என்றால் இப்போது இருக்கிற பிரச்சனை அதுதான். முஸ்லிம் மக்களுக்கு, ஏனைய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, சிறுபான்மை சமூகங்களுக்கு, மலையக மக்களுக்கெல்லாம் எப்படி தமது தேர்தல் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை உத்தரவாதப்படுத்தக்கூடிய அளவு எப்படி அந்த எல்லை நிர்ணயம் அமையும் என்பது பெரிய பாரிய சந்தேகம் இருக்கிறது. என்றால் மலையகத்திலே ஏற்கனவே எல்லை நிர்ணயம் சம்பந்தமான பாரிய சந்தேகங்களும் நம்பிக்கைகளும் இருக்கின்றன. ஏற்கனவே அரசாங்க ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் அதனை களையவில்லை. எனவே நாங்கள் நினைக்கிறோம் இந்த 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 கலந்துரையாடலுக்கான நேரம் ஒதுக்குவது போலவே இந்த வரைவுகளை செய்வதற்கான எல்லை நிர்ணய வரைவும் செய்யப்பட வேண்டும். எப்படி ஒவ்வொரு மாவட்டமும் எத்தனை தொகுதிகளாக பிரிக்கப்படும், அந்த தொகுதிகளுடைய தொகுதிகளினுடைய முன்மொழியப்படும் எல்லைகள் எப்படியான தொகுதியை உள்ளடக்கத்தை கொண்டிருக்கும் என்ற விஷயங்களை முன்மொழிந்ததன் பிறகு இதனை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்தால் மக்கள் அவருக்கு பக்கபலமாக குரல் கொடுப்பது யாரும் செல்லவில்லை. நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி மாத்திரம் சென்றது என்பதனை இந்த இடத்தில் சந்தோஷத்தோடு பெருமையோடு நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு, எனவே இந்த நாட்டிலே ஒரு புதிய கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். அதிலே சோபித தேரர் அவர்களுடைய நடைமுறையிலிருந்து நமது கட்சிகளும் தலைவர்களும் பாடம் படிக்க வேண்டும். தங்களுடைய விவகாரங்கள், தங்களுடைய நலன்கள் பாதிக்கப்படுகிற போது மாத்திரம் போராட்டங்கள் என்றும் புரட்சிகள் என்றும் வெளிக்கிடுபவர்களாக இருக்காமல், நாட்டுக்காக மக்களுக்காக எங்கு அநியாயம் நடக்கிறதோ, எங்கு பிரச்சனை இருக்கிறதோ அப்போதெல்லாம் அதற்காக போராடுகிறவர்களாக, குரல் கொடுக்கிறவர்களாக நமது புதிய அரசியல் கலாச்சாரம் உருவாக வேண்டும். அதற்குரிய அரசியல் கட்சிகளை, பிரதிநிதிகளை நாங்கள் நமது சமூகத்தில் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்ற விஷயத்தையும் நாங்கள் இன, மத, மொழி பேதங்களுக்கு அப்பால் நாட்டு நலன், சமூக நலன், சமூக நீதி என்று வருகிற போது அதற்காக குரல் கொடுக்கிற அரசியல் கலாச்சாரமும் அரசியல் கட்சிகளும் அரசியல் பிரதிநிதிகளும் உருவாக வேண்டும். அதற்கான தேவையும் இருக்கிறது என்ற விஷயத்தையும் நாங்கள் இறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
சிங்கள மொழியிலையும் கலந்து பேசலாம். சிங்கள மொழியும் சொல்லுங்க, அது நல்லா இருக்கும்.
அந்த பாயிண்ட்.
ஆமா.
ஓகே.